உலகம் முழுக்க தமிழர்கள் வாழுகிறார்கள். நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு மேலே ஈழத் தமிழர்களால் அது பெரிய அளவுக்கு சாத்தியமானது. தாய்நாட்டு தமிழர்களால் அந்த காலத்திலே சாத்தியமானது. இன்னைக்கு உலகளாவிய அளவிலே நாம் வாழ்ந்தாலும் கூட சோகமான செய்தி என்ன என்றால், நமக்கான ஒரு தாயகம் என்று ஒன்று இல்லையே என்ற ஏக்கம் எல்லோருக்கும் இருக்கும், இருக்க வேண்டும். போராடி அவர்களை தோற்கடித்த உலகத்தின் ஒரே நாடு வியட்நாம் நாடுதான். வீரம் செறிந்த மக்கள். தமிழ் நம்முடைய தாய்மொழி படிப்பு போதுமா, தாய்மொழி மட்டும் தெரிந்தால் போதுமா என்றெல்லாம் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் உண்டு. ஆனால் இங்கே வந்து பார்க்கிற பொழுது ஒருவருக்கும் ஆங்கிலம் தெரியவில்லை, யாரும் ஆங்கிலம் சொன்னால் புரியவில்லை. அவர்களுக்கு தெரிந்த ஒரே மொழி வியட்நாமீஸ் மொழி தான். ஆனால் நம்ம பேசும்பொழுது அதை அவங்களுக்கு தெரியல, புரிந்து கொள்ள முடியல என்பதை அவர்கள் எப்படி வெளிப்படுத்துகிறாங்கன்னு சொன்னால், அப்படியே ஒரு புன்முறுவலையோடு அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த காட்சி. தாய்மொழியால் என்ன குறைந்து போய்விட்டது, நாங்கள் என்ன குறைந்து போய்விட்டோம், எங்கள் நாடு இன்னைக்கு எவ்வளோ பெரிய நாடாக வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பதை தைரியத்தோடு உலகுக்கு அறிவிக்கக்கூடிய மக்களாக, தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மக்களாக இன்னைக்கு இந்த நாட்டு மக்கள் இருப்பதை நேரிலே கண்டு உண்மையிலே மகிழ்ச்சி ஏற்பட்டது. நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்பட்டது. தமிழால் முடியும் என்ற அந்த தம் தன்னம்பிக்கை நம்முடைய எல்லோருக்கும் ஏற்படக்கூடிய அந்த நேரடி அனுபவத்தை, கள அனுபவத்தை நாம் இங்கே பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வதற்கு ஒன்று தமிழ் தமிழர், தமிழால் ஒன்றுபடுவோம், தமிழராய் ஒன்றுபடுவோம் என்ற அந்த முழக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களே, வியட்நாம் நாட்டில் நடைபெற்ற உலக தமிழர் மாநாட்டில் திராவிட கழக பொதுச் செயலாளர் ஐயா துரை சந்திரசேகரன் அவர்கள் பேசியதின் தொகுப்பு.
மாநாட்டின் வரவேற்புரையை தொடர்ந்து மாநாட்டின் துவக்க உரை. இந்த உலகத் தமிழர் மாநாட்டின் துவக்க உரையாற்ற வழக்கறிஞர், முனைவர், முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் சென்று பெரியார் தத்துவங்களையும் சுயமரியாதை தத்துவங்களையும் உலகமெல்லாம் பறைசாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர், பேச்சாளர், இரண்டாயிரத்தி ஐநூறு திருமணத்திற்கு மேல் தலைமை தாங்கி நடத்தி கொடுத்தவர், திராவிடர் கழகத்தினுடைய பொது செயலாளராக விளங்கக்கூடியவர், பல்வேறு மனிதர்களுக்கு வழிகாட்டியாக பலாயிர இளைஞர்களை தன் பேச்சால் திறமையால் கட்டி போட்டு வழிநடத்தக்கூடிய ஆற்றல் புரிந்தவர், திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் துரை சந்திரசேகரன் எம்ஏபிஎல் அவர்கள் மாநாட்டை துவக்கி வைத்து உரை நிகழ்த்துகிறார். உங்கள் சிறப்பான கைத்தட்டலோடு.
நாடு என்ற அளவிலும் உலகம் முழுவதும் விரவியும் பரவியும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களுடைய ஏற்றம், எழுச்சி, மறுமலர்ச்சி இவற்றை பற்றியெல்லாம் ஆய்வுரையாக வழங்க இருக்கின்ற அமர்வுகளின் தலைமை தாங்கக்கூடிய பெருமைக்கும் புகழுக்கும் உரிய இலங்கை வானொலி என்று நினைக்கிற பொழுதெல்லாம் நம்முடைய நினைவுக்கு வரக்கூடியவர், தமிழ் இசையை உலகம் முழுவதும் மக்களுடைய உள்ளத்திலே ஒலிக்கச் செய்வதற்கு, அதனுடைய பெருமையை கொண்டு செல்வதற்கு திரைத்துறை பாடல்கள் எவ்வளவு பங்களிப்பை செய்திருக்கிறது என்பதை உலகளாவிய அளவில் கொண்டு போய் சேர்த்த பெருமைக்கு உரியவர். தன்னுடைய வாழ்க்கையின் இருப்பை தமிழ் தமிழர் முன்னேற்றம் என்பதற்காக அர்ப்பணித்திருக்கக்கூடிய நம்முடைய சொல்லின் செல்வர் அப்துல் ஹமீத் அவர்களே, உணவகம் என்று சொன்னால் அந்த உணவகங்களை ஒரு சாரார் தான் நடத்த முடியும், நடத்த வேண்டும், அப்பொழுதுதான் அங்கே எல்லோரும் சென்று உண்ணுவார்கள் என்ற நிலையை மாற்றி அந்த உணவகங்களில் சிறப்பான தகுதியோடு இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஆனந்த பவன், ஒரு சரவண பவன், அந்த வரிசையிலே தமிழருடைய பாரம்பரிய உணவான கரிசோறு என்று சொல்லக்கூடிய புலால் உணவுக்கும் ஒரு பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆர் ஆர் பிரியாணி இன்றைக்கு யாழ்ப்பாணம் வரை தன்னுடைய கொடியை விரிவு செய்திருக்கக்கூடிய அதனுடைய நிறுவனர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சுற்றுச்சூழல் அணி கிட்டத்தட்ட ஒரு கோடி மரங்களை ஒரு கோடி மரங்களை தமிழ்நாட்டினுடைய கடற்கரை ஓரங்களில், குறிப்பாக பனை மரங்கள், இவற்றை நடவு செய்து அந்த சுற்றுச்சூழலை பேணி காப்ப காத்து கொண்டிருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அணியினுடைய மாநில துணை செயலாளர் அருமை இளவல் ரஞ்சன் துரை அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பிக்கக்கூடிய பல்வேறு ஆற்றல் வாய்ந்த அறிஞர் பெருமக்கள், தமிழ் சமூகத்தினுடைய அடையாளங்களாக திகழக்கூடிய உலகத்தின் பல்வேறு நாடுகளிலிருந்து வருகை தந்து பல்வேறு அதாவது பொருளாதார இழப்பை பற்றியோ உடல் நலத்தை பற்றி கூட கவலைப்படாமல், காலையிலே கூட ஐயாவுக்கு ஒரு மயக்கம் வந்து விட்டது. இப்போ இது மாதிரி இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உடல் பொருள் ஆவி அனைத்தும் தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ் மக்களுக்குமாய் வழங்குவதில் பேராசை கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தமிழ் அறிஞர் பெருமக்களுக்கும் தமிழ் அன்பர்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை தந்தை பெரியார் அவர்களின் தொண்டன் என்ற முறையிலே தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்வதற்கு ஒன்று தமிழ் தமிழர், தமிழால் ஒன்றுபடுவோம், தமிழராய் ஒன்றுபடுவோம் என்ற அந்த முழக்கம் நம்மை எது இணைக்கிறதோ அதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம், எது பிரிக்கிறதோ அவற்றை அலட்சியப்படுத்துவோம் என்ற
அதுக்கப்புறம்
என்னை பற்றி தெரியுமா?
எண்ணம்.
அதாவது
இல்லை,
இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த
அவங்கள்ட்ட
அவங்கள்ட்ட சொல்லிருக்கீங்க.
மாநாட்டினுடைய
சொல்லுங்க சொல்லுங்க.
யாருமே இல்லை.
பொறுப்பாளர்
இதுதான் வரலாறு பாட
வரலாற்று பாடம் இல்லை, படம்.
மாநாட்டை நடத்த வேண்டும், உலகளாவிய ஒரு மாநாடு நடத்துவதிலே
அது ஃபிலிம் எடுக்கிறது
படமா?
எத்தனை பெரிய சிரமம்
பட பட இயக்குனர்
ஆ,
என்று
இதுதான்.
வரலாற்று பட இயக்குனர்,
அதை நடத்தக்கூடிய அல்லது ஏற்கனவே
ஆமாம், மூத்த பத்திரிகை.
முனைவர், மூத்த பத்திரிகையாளர்.
நடத்தி அனுபவம் பெற்றவர்களுக்கு தான் அந்த கஷ்ட நஷ்டம் தெரியும்.
இவங்கெல்லாம் வந்தா இவங்கெல்லாம் வரல.
அந்த வகையிலே ஏற்கனவே கம்போடியாவிலே நடத்தி ஒரு நூறு பேர் அளவில் அந்த மாநாட்டில் பங்கேற்று இந்த பன்னாட்டு தமிழர் நடுவத்தின் சார்பிலே எங்கெல்லாம் தமிழர்கள் கடந்த காலத்திலே தடம் பதித்திருக்கிறார்களோ, வரலாற்று பெருமைகளை சூடிக்கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட இடங்களாக தேர்வு செய்து அந்த இடங்களுக்கு நேரிலே நம்மை அழைத்து சென்று அதை காட்ட வேண்டும், உணர்த்த வேண்டும் என்ற அந்த நல்ல நோக்கத்தின், உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையிலே நம்முடைய மருத்துவர் திருத்தணிகாசலம் அவர்கள் பெருமுயற்சி எடுத்து பணச்செலவை பற்றி கவலைப்படாம, மனச்செலவை பற்றி கூட கவலைப்படாம அவர் அது முதல் மாநாடாக, இது இரண்டாவது மாநாடாக வியட்நாமிலே ஏற்பாடு செய்து நடத்துகிறார்.
அவங்க முதல் குறிப்பாக ராஜேந்திர சோழன் அதான் முக்கியம். ராஜேந்திர மாமன்னர் ராஜேந்திர சோழன் அதை மட்டும் படத்து பேர் தான் சொல்லுவேன்.
அவர் மாணவர் பருவம் தொட்டு எங்களோடு இணைந்து பணியாற்றிய ஒரு தோழர். புதிய கருத்துக்களை, மறுமலர்ச்சி கருத்துக்களை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்ட முற்போக்கான எண்ணம் கொண்ட ஒரு தோழர்.
ஸ்ரீலங்கா, இலங்கையிலேருந்து யாரு? இலங்கை, ஸ்ரீலங்கா,
ஒரு சாதாரண குடியிலே பிறந்து அவர் ஒரு அரசு பணிக்கு போனால்தான் அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சி சாத்தியம் என்ற நிலையிலும் கூட அவர் படித்து முடித்து அரசு பணிக்கு செல்லக்கூடிய தகுதிகள் இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு சுயசார்பு என்று சொல்வார்களே, அந்த சுயசார்பு முயற்சியிலே ஒரு தொழில் நாம் செய்ய வேண்டும், அந்த தொழிலின் மூலமாக மக்களுக்கு நலத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அவர்கள் பெரும் முயற்சி எடுத்து
இலங்கை, ஸ்ரீலங்கா. இந்த பாபு தினேஷ் செல்வராஜ், பாபு சர்மா, பாபு சர்மா பேசுறீங்க. டூ மினிட்ஸ் வாழ்த்துறை.
முதலிலே அவருடைய அரிய கண்டுபிடிப்பு என்று சொன்னால் பல அறிவியல் பூர்வம் மக்களுக்கு பயன்படக்கூடிய, மக்களுக்கு உதவக்கூடிய பொருள்களை அவரே கண்டறிந்தார். எப்படி கோவையில் ஜி டி நாயுடு அவர்கள் ஒரு பெரிய தொழிலதிபராக, விஞ்ஞானியாக உலகம் போற்றி இருக்க வேண்டிய நியாயமா அவ்வளவு பெரிய அரிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தியவர். அதெல்லாம் ஒரு மணி தியாலங்களிலே போட்டு உடைத்தவர். அரசு அதுக்கு ஒரு அங்கீகாரம் வழங்காத நிலையில் அந்த காலத்தில். அது மாதிரி அவர் வந்து ஒரு அறிவியல் மனப்பான்மை, அரிய கண்டுபிடிப்புகள், அந்த இளம் பிள்ளை இளம் வயதிலேயே அவருக்கு அதில் அந்த ஆர்வம் இருந்து அதிலே ஆர்வம் செலுத்தினார். அதற்கடுத்து மருத்துவத்துறையிலே தன்னுடைய அறிவை தடம் பதித்தார், நிரம்ப படித்தார். சித்த மருத்துவத்தை, அவங்க குடும்பமே இந்த சித்த மருத்துவத்திலே ஆர்வமுள்ள குடும்பம், நாட்டு மருத்துவம்னு சொல்லுவாங்க கிராமத்தில். இதெல்லாம் பயிற்சி பெற்று படித்து மேலும் தன்னுடைய விசால பார்வையால் விழுங்கு உலகத்தை என்று புரட்சி கவிஞர் சொன்னதை போல அந்த விசால பார்வையின் மூலமாக அவர் வந்து அந்த மருத்துவ அறிவை வளர்த்து கொண்டார். இன்னும் கேட்டால் ஒரு அலோபதி மருத்துவருக்கு அலோபதி துறையிலே தெரிந்திருக்க வேண்டிய அந்த மருத்துவ ஞானத்தை காட்டிலும் கூடுதலாக மருத்துவ ஞானம் பெற்றவராக அலோபதி துறையிலும் நிரம்ப அந்த திற தேர்ச்சி பெற்றவர். இது மாதிரி அந்த தன்னை தானே உருவாக்கி கொள்ளுவது. அப்படி உருவாக்கி கொண்ட அந்த தோழர் அவர் மருத்துவ அறிஞராக இன்றைக்கு ஆகி, சித்த மருத்துவ அறிஞராக ஆகி எய்ட்ஸ் நோய்க்கே மருந்து கண்டுபிடிக்கிறார். எய்ட்ஸ் நோய் அதுதான் உலகத்தை முதலிலே அச்சுறுத்தியது. அப்புறம் கொரோனா, இப்படிப்பட்ட வீரியமிக்க இந்த வைரஸ்கள் வந்து மனித சமுதாயத்தை, மனித குலத்திற்கு கேடுபாடுகளை உருவாக்கிய பொழுது துணிச்சலாக, அதாவது சில பேர் கண்டுபிடிச்சிருவாங்க, அதை எடுத்து வெளியில சொல்ல தெரியாது, வெளியில கொண்டு போக பயப்படுவாங்க, இதனால் என்ன பிரச்சனை ஏற்படுமோ, என்ன சிக்கல் ஏற்படுமோ என்று.
புரியல. தினேஷ் செல்வராஜ்.
இவர் வந்து பிரதமருடைய அலுவலகம் வரை, இந்திய பிரதமர் அலுவலகம் வரை சென்று முத்திரை பதித்த முத்தான ஒரு தமிழர் என்ற நிலையிலே தான் தோழர்களே, நாங்களாம் அவருக்கு ஒரு உற்சாகம் கொடுக்க வேண்டும், ஊக்கம் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த தமிழர் நலத்திலே அக்கறையோடு செயல்படக்கூடியவர்கள் குறைவு, நம்ம கலந்து கொள்ளக்கூடியவர்கள் அதிகம் இருக்கலாம். ஆனால் இதை செயல்பாட்டு கொண்டு வருவதில் ரொம்ப சிரமங்கள் இருக்கிறது. அந்த வகையிலே அவருடைய பெரு முயற்சிக்கு நாமும் ஒரு நம்முடைய பங்களிப்பை, உதவியை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நானும் வந்திருக்கிறேன், நீங்களும் வந்திருப்பீர்கள். அந்த வகையிலே இந்த மாநாடு ரொம்ப சிறப்பாக, எதிர்பார்த்ததை காட்டிலும் இன்னும் சிறப்பாக அமைந்திருக்கிறது. வந்திருக்கிற எல்லாருமே சாதாரண மனிதர்கள் அல்ல. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். உங்கள் முகத்தையெல்லாம் பார்க்கிற பொழுது மிகப்பெரிய அளவிற்கு அந்த பொலிவு, தமிழர்களை வாழச் செய்ய வேண்டும், வளர்த்தெடுக்க வேண்டும், முன்னேற்ற வேண்டும். இன்னைக்கு உலகம் முழுக்க தமிழர்கள் வாழுகிறார்கள். நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு மேலே ஈழத் தமிழர்களால் அது பெரிய அளவுக்கு சாத்தியமானது. தாய்நாட்டு தமிழர்களால் அந்த காலத்திலே சாத்தியமானது. இன்னைக்கு உலகளாவிய அளவிலே நாம் வாழ்ந்தாலும் கூட சோகமான செய்தி என்ன என்றால், நமக்கான ஒரு தாயகம் என்று ஒன்று இல்லையே என்ற ஏக்கம் எல்லோருக்கும் இருக்கும், இருக்க வேண்டும். அந்த நிலையிலும் கூட இந்த தமிழர்களுக்கு ஒரு உற்சாகத்தை, ஊக்கத்தை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த மாநாடு இரண்டாவது தமிழர் மாநாடாக வியட்நாமிலே நடக்கிறது. வியட்நாமை பற்றி இங்கே சுருக்கமாக சொன்னார். எனக்கு தெரிய வரலாற்றின் போக்கை படிக்கிற பொழுது அமெரிக்க வல்லாண்மையை எதிர்த்து போராடிய பல நாடுகள், பல தலைவர்கள் இருக்கிறார்கள். கியூபா போன்ற நாடுகள் அப்படியெல்லாம் போராடியது தான். அது மாதிரி சேகுவாரா போராடி இருக்கிறார், ஃபிடல் காஸ்ட்ரோ போராடி இருக்கிறார், சிலி நாட்டினுடைய அதிபர் அலண்டே போராடி, அப்படி உலகம் முழுக்க அது இருக்குது. அது ஒரு தனி கதை.
என்னுடைய பேச்சின் தலைப்பு தப்பாக எழுதியிருக்கார்.
அந்த அமெரிக்க வல்லாண்மையை ஒரு சிறிய நாடாக நாம் பார்க்கக்கூடிய இந்த நாடு, இந்த நாட்டின் மக்கள் எதிர்த்து களம் கண்டு நேரிலே சமர் செய்து நேரில் அடித்துக் கொள்வது என்று சொல்வார்களே, அப்படி போராடி அவர்களை தோற்கடித்த உலகத்தின் ஒரே நாடு வியட்நாம் நாடுதான்.
தலைமுறை தாண்டி தமிழ், அவ்வளவுதான்.
வீரம் செறிந்த மக்கள். அப்ப இந்த வீரம் செறிந்த மண்ணிலே வீரம் செறிந்த மக்கள் எல்லோரும் இன்முகத்தோடு சிரித்து பேசி, ஏய் எனக்கே கூட ஒரு அதாவது தமிழ் நம்முடைய தாய்மொழி படிப்பு போதுமா, தாய்மொழி மட்டும் தெரிந்தால் போதுமா என்றெல்லாம் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் உண்டு. ஆனால் இங்கே வந்து பார்க்கிற பொழுது ஒருவருக்கும் ஆங்கிலம் தெரியவில்லை, யாரும் ஆங்கிலம் சொன்னால் புரியவில்லை. அவர்களுக்கு தெரிந்த ஒரே மொழி வியட்நாமீஸ் மொழி தான். ஆனால் நம்ம பேசும்பொழுது அதை அவங்களுக்கு தெரியல, புரிந்து கொள்ள முடியல என்பதை அவர்கள் எப்படி வெளிப்படுத்துகிறாங்கன்னு சொன்னால், அப்படியே ஒரு புன்முறுவலையோடு அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த காட்சி. தாய்மொழியால் என்ன குறைந்து போய்விட்டது, நாங்கள் என்ன குறைந்து போய்விட்டோம், எங்கள் நாடு இன்னைக்கு எவ்வளோ பெரிய நாடாக வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பதை தைரியத்தோடு உலகுக்கு அறிவிக்கக்கூடிய மக்களாக, தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மக்களாக இன்னைக்கு இந்த நாட்டு மக்கள் இருப்பதை நேரிலே கண்டு உண்மையிலே மகிழ்ச்சி ஏற்பட்டது. நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்பட்டது. தமிழால் முடியும் என்ற அந்த தம் தன்னம்பிக்கை நம்முடைய எல்லோருக்கும் ஏற்படக்கூடிய அந்த நேரடி அனுபவத்தை, கள அனுபவத்தை நாம் இங்கே பார்த்தோம். அப்படிப்பட்ட இந்த தாய்மொழி ஒரு நல்ல நாள், வரலாற்று சிறப்பு வாய்ந்த நாள். இன்னும் கேட்டால் தமிழருக்கு வர வேண்டிய முக்கியத்துவம் வாய்ந்த இந்த உலக